ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் இருபத்தி மூன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பிரபஞ்சம் முழுமைக்கும் ஆதாரமாக இருக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் சகோதரத்துவத்தின் மூலம் முழு மனிதகுலத்தையும் ஒரே குடும்பமாக ஒன்றிணைக்கும் உன்னதமான பணியை நிறைவேற்றவும் சாயி அவதரித்துள்ளார். மனிதனை மனிதனுடன் பிணைக்கும் பொதுவான தெய்வீக பாரம்பரியத்தை அங்கீகரிக்க அனைவருக்கும் அறிவுறுத்துவதன் காரணமாக மனிதன் தன்னை மிருகத்தன்மையிலிருந்து விடுவித்து கொண்டு தெய்வீக நிலைக்கு உயர முடியும். இதுவே அவனது இலக்காகும். நான் அன்பின் வடிவம், அன்பே என் கருவி. அன்பு இல்லாத உயிரினமே இல்லை. பரிணாமத்தில் கீழ்நிலையில் உள்ள உயிரினமும் கூட குறைந்தபட்சம் தன்னையே நேசிக்கின்றது. மேலும் அதன் ஆன்மாவும் கடவுளே. ஆக மலேரியா நோயாளிகள் இனிப்புகளை விரும்பாதது போல, அல்லது நீரிழிவு நோயாளிகள் இனிப்புகளுடன் எந்த தொடர்பும் கொள்ள மறுப்பது போல, சிலருக்கு அவரை பிடிக்காவிட்டாலோ மறுத்தாலோ அவர்கள் நாத்திகர்கள் இல்லை. நாத்திகர்களாக தங்களை காட்டிக்கொள்பவர்கள் ஒரு நாள் தங்கள் நோய் நீங்கியவுடன் கடவுளை விரும்பி அவரை வணங்குவார்கள். எனது உண்மையை பற்றி நான் உங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் அதை பற்றி சிந்தித்து அதிலிருந்து ஆனந்தத்தை பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதன் மூலம் நான் வகுத்துள்ள ஒழுக்கங்களை கடைபிடிக்க நீங்கள் தூண்டப்பட்டு சுய உணர்தலை, அதாவது உங்கள் இதயங்களில் ஒளிரும் சாயியினை உணர்தல் என்ற இலக்கை நோக்கி உங்களால் முன்னேற முடியும். தெய்வீக அருளுரை, ஜூன் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு. நீங்கள் என்னை நேசிக்கும் போது நீங்கள் அனைவரையும் நேசிக்கிறீர்கள். ஏனென்றால் எல்லாவற்றிலும் நான் இருக்கிறேன் என்பதை நீங்கள் உணரவும் தெரிந்து கொள்ளவும் அனுபவிக்கவும் தொடங்குகிறீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.